சார் ஒரு கதை சொல்லட்டுமா சார்? ஒரு ஸ்டார் ஹோட்டல் சார், பின்னிரவு நேரம் சார். அப்படியே ஒரு 30-40 பேர் தப்ப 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 தப்பன்னு அந்த ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள கையில செல்போன் கேமராக்களோட போறாங்க சார். உள்ள போனா எல்லாம் சுத்தி செல்போன் கேமராக்களை ஆன் பண்றாங்க. கையும் களவுமாக சிக்குகிறார் பாஜகவினுடைய பொதுச் செயலாளர். யாரோ கிளைக்கழக செயலாளர்ல பாஜகவினுடைய பொதுச் செயலாளர் கையும் களவுமாக சிக்குகிறார். ரெட் ஹேண்டட் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி மாட்டிக்கிறார். ஆனா ஊடகங்கள் இதை எப்படி, சில ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்கள் இதை எப்படி செய்தி சொல்றாங்கன்னு தெரியுமா? அதையும் நான் வீடியோக்குள்ள பேச போறேன். அதாவது இவ்வளவு கையும் களவுமாக பாஜக பொதுச் செயலாளர் நட்சத்திர விடுதியில் சிக்கிய பிறகும் பாஜகவையும் பாஜக பொதுச் செயலாளரையும் காப்பாற்ற வேண்டிய தேவை ஊடகங்களுக்கு, ஒரு சில ஊடகங்களுக்கு ஏன் வந்தது அப்படிங்கிற கேள்வியையும் சேர்த்து யார் எங்கே மாட்டினார்கள், என்ன நடந்தது நட்சத்திர விடுதியில் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். மகாராஷ்டிரா மாநிலத்துல தேர்தல் சார். இன்னைக்கு வாக்குப்பதிவு. மகாராஷ்டிரால இன்னைக்கு வாக்குப்பதிவு சார். இன்னைக்கு மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட்லயும் இன்னைக்கு தேர்தல். மகாராஷ்டிராவிலும் ஜார்க்கண்டிலும் சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில இன்னைக்கு வாக்குப்பதிவு. நேத்து நைட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல பாஜகவினுடைய பொதுச் செயலாளர், யாரோ ஒருத்தர்ல பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே அப்படின்னு பேர், அவரு பாஜகவுடைய பொதுச் செயலாளர். அவர் நட்சத்திர ஹோட்டல்ல உட்கார்ந்துட்டு சுமார் 15 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. 5 கோடி ரூபாய் வரைக்கும் அங்க வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படின்னு ஒரு புகாரை எதிர்கட்சிகள் போய் சொல்றாங்க. வழக்கம் போல தெரியுமே, தேர்தல் ஆணையம் போலீஸ்லாம் என்ன செய்யும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அங்க அவங்களுடைய ஆட்சி தானே ஸ்டேட்ல. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, இது வேலைக்கு ஆகாது, நாங்களே உள்ள போறோம்னு சொல்லிட்டு இவங்க தப்ப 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 தப்பன்னு எல்லாரும் ஹோட்டல் உள்ள ஓடிடுறாங்க. சுத்தி கேமரா, கையில செல்போன், சில மீடியாக்காரங்களையும் உள்ள கூட்டு போனா ஐயா கையுங்களவுமாக சிக்கிவிட்டான். ரைட்டா? அங்கிருந்து ஏராளமான பணம், வாக்காளர்களுக்கு விநியோகிக்க வைத்திருந்த பணம் கைப்பற்றப்படுகிறது. சரியா? யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு கொடுக்கணுங்கிற டைரி, அந்த டைரி அங்கிருந்து கைப்பற்றப்படுகிறது. இப்போ அந்த வீடியோவை நீங்க பாருங்க. நீங்க அந்த வீடியோ ரொம்ப முக்கியம் சார். வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்குறாங்கிற குற்றச்சாட்டெல்லாம் எல்லா இடத்துலயும் இருக்கிறது தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த வீடியோவை பாருங்க, அதுக்குள்ள சில விஷயங்களை முக்கியமா பேச வேண்டி இருக்குது. எவ்வளவு ஆபத்தான கட்சி பாஜக, ஏன் பாஜகவினுடைய செயல்பாடுகளை மட்டும் நாம் பாசிசம் என்று சொல்லுகிறோம் என்பதற்கான புரிதல் இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு ஏற்படும். நீங்க அந்த வீடியோ பாருங்க.
இப்ப பாத்துட்டீங்களா? இங்க போய் சிக்கி பணத்தை எல்லாம் தூக்கி காட்டி, இந்த பாருங்க இவ்வளவு பணத்தை வச்சிருக்கிறாரு, இவ்வளவு கொடுக்கறதுக்கு வச்சிருக்கிறாரு, அவர் குறிப்பு எடுத்து வைத்த டைரி எல்லாத்தையும் அங்க இருக்கக்கூடிய பாஜகவிற்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய பகுஜன் விகாஸ் அகாடி அந்த கட்சியை சேர்ந்த தோழர்கள் அங்க போய் இதை எடுத்து காட்டிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் இதை பத்தி சில ஊடகங்களை செய்தி பாக்குறேன் சார். ஒரு சில ஊடகங்கள், நான் பேர் சொல்ல வரும்ல, எல்லா ஊடகத்தையும் சொல்லல, நான் திருப்பி சொல்ல, எல்லா ஊடகத்தையும் சொல்ல, ஒரு சில ஊடகங்கள் செய்தி எப்படி வருது தெரியுமா? வாக்காளர்களுக்கு பாஜக பணம் கொடுக்க திட்டமிட்டிருந்ததாக செய்திகள் வெளியாகின. இதையடுத்து அங்கே பகுஜன் அந்த விகாஸ் அகாடி கட்சியைச் சேர்ந்தவர்கள் அந்த நட்சத்திர விடுதிக்குள் சென்றார்கள். சென்ற அவர்கள் அவரை வந்து பாஜக பொதுச் செயலாளரை சூழ்ந்து நின்றார்கள். பின்னர் அவர்கள் தங்கள் கைகளில் ரூபாய் நோட்டுகளை உயர்த்தி காட்டினார்கள். அதாவது ஏதோ இவன் கொண்டு போய் காட்டின மாதிரியே உயர்த்தி காட்டினார்கள். அந்த பாஜக பொதுச் செயலாளர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த பணத்தை அங்கே வைத்திருந்ததாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். எப்படி? அதாவது கடைசி வரைக்கும் லைவா காட்டியாச்சு. லைவா உள்ள போய் அவர் அங்க காசு வச்சிருந்ததை எடுத்து காட்டி அவருடைய டைரி வரைக்கும். பின்னர் அவர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு திட்டமிட்டிருந்ததாக சொல்லி அதை எழுதி வைத்திருந்த டைரி ஒன்றையும், அதை எழுதி வைத்திருந்ததாக சொல்லி ஒரு டைரியையும் காட்டினார்கள். எதுவுமே வந்து கன்ஃபார்ம் கிடையாது. ஆமா, எதுவும் கன்ஃபார்ம் கிடையாது. இது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஜகவுக்கு. பாஜகவுக்கு நம்ம வந்து கையுங்களவுமா பாஜக சிக்கும் போது எப்படி செய்தி சொல்லணும்னா, சொல்லப்பட்டது, நம்பப்பட்டது, கூறப்பட்டது அப்படி சொல்லணும். திமுகவுக்குன்னு சொல்லும் போது 2Gயில் 1,76,000 கோடி ரூபாய ஆராசா எடுத்துட்டு போனதை நான் பார்த்தேன்னு சத்தியம்னு சொல்லுவானுங்க ஒரு சில ஊடகங்கள். நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு சில ஊடகங்கள். அதே ஒரு சில ஊடகங்கள் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்ற பிறகும் சொத்து குவிப்பு வழக்கு என்று சொல்ல மாட்டார்கள், சொத்து வழக்கு என்று சொல்லுவார்கள். இதுதான் இவருடைய எவ்வளவு அட்ராசிட்டின்னு பாருங்க. இல்ல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? நீங்க ரூபா கொடுத்தாங்கிறத விட கொடுமை. அப்ப ரூபா கொடுக்கறது பரவாயில்லையா சார், அது கொடுமை. அதை விட கொடுமை, ஜார்க்கண்ட்ல ஒரு விளம்பரம் இதே மாதிரி இதற்கு முன்பு விளம்பரம் பண்ணாங்க வேற சில மாநிலங்கள்ல தேர்தல் வருகின்ற பொழுது, அதுவும் சர்ச்சையாச்சு. இவங்க விளம்பரம் எடுப்பாங்க, அந்த விளம்பரத்தை எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. ஸ்ப்ரெட் பண்ணி தேர்தல் ஆணையம் ஓகே ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்களா, எல்லாம் போயிடுச்சா, சரி ஓகே. இப்ப நாங்க என்ன பண்றோம், அந்த வீடியோவுக்கு தடை விதிக்கிறோம். அதான் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சே. அப்புறம் நீங்க தடை விதிச்சா என்ன, விதிக்காட்டா என்ன? ஜார்க்கண்ட்ல ஒரு விளம்பரம் எடுக்கிறாங்க. அந்த விளம்பரம் எவ்வளவு வன்மமான விளம்பரம் தெரியுமா? ஒரு வீடு, ஹிந்துவினுடைய வீடு, அந்த வீட்டுக்குள்ள ஏராளமா இஸ்லாமியர்கள் தப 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 தபன்னு அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடறாங்க, வேற ஒருத்தர் வீட்டுக்குள்ள.
நுழைஞ்சி அவன் வீட்டுக்குள்ள போய் இவங்க குளிக்கிறாங்களாம், நடு வீட்டுல கொடியை கட்டி அங்க ஜட்டி பனியனை காயப்படுறாங்க. அவன் விளம்பரம் அப்படியே வருது, காயப்படுறாங்க. ஒருத்தர் வந்து அங்கேயே வந்து என்ன செய்யறாரு, அந்த மெத்த பஞ்சு, இஸ்லாமியர்கள்லாம் அங்க வட இந்தியாவில செய்யக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி மெத்தையெல்லாம் பஞ்சை பிரிச்சு போட்டு அந்த பஞ்சையெல்லாம் அடிச்சு இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி வேலை செய்யறாரு. ஒருத்தன் வந்து காலில் சகதி காலோட ஏறி மெத்தையில எல்லாம் மிதிக்கிறான். அப்புறம் இன்னொருத்த கொஞ்ச நேரத்தை கழிச்சு இன்னொருத்தனை கூட்டு வரான். கூட்டு வரும்போது இவரை யாரான்னு கேட்டா இவன் வந்து சொந்த வீட்டுக்காரனை பார்த்து கேட்கறான், நீ யாரான்னு கேட்கறானா, நீ யாரு? அதாவது இஸ்லாமியர்கள் இப்படி வந்து என்ன செஞ்சிருவாங்களாம், உங்களை ஆக்கிரமித்து விடுவார்கள். எவ்வளவு வன்மமான விளம்பரம்! இப்படி ஒரு விளம்பரத்தை போட்டு, எனவே நீங்கள் யாருக்கு வாக்களியுங்கள், பாஜகவிற்கு வாக்களியுங்கள் என்று ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பரப்புரைக்கு பாஜக விளம்பரத்தை தயார் செய்கிறது. நாம் ஏன் பாஜகவை பாசிசம் என்று சொல்லுகிறோம் என்பதை தயவு செய்து நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ஒடிசா தேர்தலின் பொழுது ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒடிசா தேர்தலின் போது என்ன பண்ணாங்க, பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவறையினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு பிரச்சனை கிளப்பினாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹரியானா தேர்தல் வந்துச்சு. ஹரியானா தேர்தல் என்ன சொன்னாங்க, திருப்பதி லட்டு பிரச்சனையை கிளப்பினாங்க. ஞாபகம் இருக்கா? நான் அப்பவே சொன்னேன், என் பேஸ்புக்லயும் எழுதியிருந்தேன், இன்னமும் என் முகநூல்ல அது இருக்குது. இது எல்லாமே ஹரியானா தேர்தல் வரைக்கும். ஹரியானா தேர்தல் முடிந்த பிறகு பாருங்க, இந்த திருப்பதி லட்டு பிரச்சனை காணாம போயிருன்னு. இன்னைக்கு திருப்பதி லட்டு பிரச்சனை யாரா பேசுறீங்களா? bhavan kalyaan இதை பத்தி பேசுகிறாரா? யாராவது இதை பத்தி ஏதாவது பேசுறாங்களா? ஏன்? ஏன்னா அசைன்மெண்ட் முடிஞ்சது, ஓவர். அடுத்தது வேற ஏதாவது கோயில வச்சு வேற ஏதாவது பிரச்சனை பண்ணணும். எப்ப வேற ஏதாவது ஸ்டேட்ல எலெக்ஷன் வரும்போது வெயிட் பண்ணணும், வேற எந்த எலெக்ஷன் எங்க பார்க்கணும். அப்ப ஒடிசான்னு வரும்போது பூரி ஜெகநாதர் ஆலய பிரச்சனை கையில் எடுத்து அதை தமிழ்நாட்டிற்கு எதிராகவும் தமிழக மக்களுக்கு எதிராகவும் திருப்பி ஒடிசால வெற்றி பெற்றுடுச்சு பாஜக. இப்ப ஜார்க்கண்ட்ல இஸ்லாமியர்களை எதிரியாக நிறுத்தி வெற்றி பெற சதிவலை செய்கிறது. கடைசி வரைக்கும் இந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அதல பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கிறது. 83 ரூபாயை கிராஸ் பண்ணி போகுது. இவர் வரும்போது 40 ரூபாய் ஆக்குவாரு, 1 ரூபாய் ஆக்குவாருன்னு கதை விட்டாங்க. 65 ரூபாய், 66 ரூபாய், 67 ரூபாய் இருந்தப்ப அந்த கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு 83 ரூபாயை கிராஸ் பண்ணி போயிடுச்சு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு. இதனால் இந்தியாவில் விலைவாசி உயர்ந்து கொண்டே போகிறது. இதை பத்தி தேர்தலில் பாஜக பேசாது, ஊடகங்கள் பேசாது. தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து கொண்டு போகிறது. சாமானியர்களுக்கு தங்கம் எட்டாக்கனி ஆகிவிட்டது. இதை பத்தி பேச மாட்டாங்க. கச்சா எண்ணெய் விலை அதல பாதாளத்திற்கு போன பிறகும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வதை பற்றி பேச மாட்டார்கள். அப்ப இவங்க எதை பத்தி பேசுவாங்க அப்படின்னா, கோயிலு, மதம், சாமி பிரச்சனை. அதுக்கு கூடுதலா வலு சேர்ப்பதற்கு காசு அள்ளி இறைப்பாங்க.
ஆனா தங்களை நியாயவான்கள் போல காட்டிக்கிட்டு இவங்க பேசுற பேச்சு இருக்குல்ல. இப்ப ஒண்ணு இல்ல, மணிப்பூர்ல பத்தி எரியுது, 1.5 வருஷமா மணிப்பூர் பற்றி எரிகிறது. இணைய சேவை முடக்கம், தொடர்ந்து ஊரடங்கு உத்தரவு, மத்திய அமைச்சரின் வீடு சூறையாடப்படுகிறது, மாநில முதலமைச்சரின் வீடு தாக்கப்படுகிறது. சட்டம் ஒழுங்கு கெட்டுச்சா இல்லையா? தயவு செய்து சொல்லணும். சட்டம் ஒழுங்கு கெட்டதா இல்லையா? கெட்டு போச்சு. முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணுமா இல்லையா? பிரேன் சிங் ஒருத்தன் வாயை திறக்க மாட்டேங்கிறானே, ஒருத்தன். ஆனா சென்னையில ஆளுநர் மாளிகை வாசல்ல பேரிகார்டு வச்சிருக்கு வரிசையா. சீரான மனநிலை இல்லை அவனுக்கு ஒருத்தனுக்கு, கற்கா வினோத்தனு. அவன் போய் என்ன பண்றான், ஒரு பாட்டில கொஞ்சம் பெட்ரோல் ஊத்திட்டு நுனியில ஒரு இதை துணியை சுத்தி, பழைய துணியை சுத்தி அதை அங்க உட்காந்து வச்சு பத்த வச்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதுக்குள்ள காவல்துறை போய் பிடிச்சிட்டாங்க, அதை தட்டி விடுறாங்க, அவனை பிடிச்சிட்டாங்க. இதுக்கு ஆளுநர் சொன்னார், ஆளுநர் மாளிகைக்குள் வெடிகுண்டை வீசி விட்டார்கள், பெட்ரோல் குண்டை வீசி விட்டார்கள், ஆளுநருக்கே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது, திமுக ஆட்சியை வந்து இது பண்ணணும், ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும்னா இங்க பேசுறானுங்க இந்த சங்கிகள். இப்ப மணிப்பூர்ல 1.5 வருஷமா பத்தி எரியுது, ஒருத்தன் கேட்கணுமே. இந்த சங்கிகளுக்கு சேவை செய்வதற்கென்றே என்றே சிலர் பிறந்திருப்பார்கள் இல்லையா? சங்கிகளுக்கு சேவை செய்வதற்கென்றே சிலர் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆரிய அடிமைகள். நான் அப்படிதான் இப்ப அவங்களை கூப்பிடுறேன், ஆரிய அடிமைகள், ஆரியத்தின் அடியாள்கள். அந்த ஆரிய அடிமைகள், அந்த ஆரியத்தின் அடியாள்கள் இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க மக்கள்கிட்ட போய் சேர்த்தீங்கன்னா, இதையும் பேசுற, தமிழ்நாட்டை பத்தி பேசு. சரி, தமிழ்நாட்டுல என்னடா நடந்துச்சு? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு ரொம்ப சிக்கலாகி போச்சு. என்ன சிக்கலாயிடுச்சு? அதான் அவங்க அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னு கோவத்துல பையன் ஒருத்தன் டாக்டரை கத்தியால குத்திட்டான். சட்டம் ஒழுங்கே சரியில்லை, முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும். ஓ, இதுவும் 1.5 வருஷமா பற்றி எரிகின்ற மணிப்பூரும் ஒண்ணு. என்ன, கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிற பெண்கள், பற்றி எரிகிற மணிப்பூர், பல நூற்றுக்கணக்கான பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், முற்றிலும் இணைய சேவை துண்டிக்கப்பட்டிருக்கிறது, முற்றிலும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அந்த மக்களின் வாழ்வாதாரமே சீரழிந்து சின்னாபின்னமாகிவிட்டது. இதை பத்தி நாங்க பேசும்போது கலைஞர் மருத்துவமனையில அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் செய்யலன்னு சொல்லி கோவத்துல தவறான புரிதலோட ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், டாக்டரை கத்தியால குத்திட்டான். இந்த புரியுதா உங்களுக்கு இவர்கள் யார் ஆரிய அடிமைகள்னு? இதை நியாயப்படுத்தல திருப்பியும். ஆனா நீ அதுக்கு எதை கொண்டு வந்து சமன் செய்கிறாய்?
இதுதான் பாசிசம். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஏராளமான பணத்தை கொட்டி இருக்கிறது பாஜக. மத கலவரத்தை தூண்டுவதற்கு அங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, இவ்வளவு தரம் தாழ்ந்த விளம்பரங்களின் மூலம் ஒரு வேலை நடக்குது. இது போன்ற நிலை தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்ற காரணத்தினால் நாம பாஜகவை தமிழ்நாட்டில் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த புரிதலோடு பாசிசம் அப்படிங்கிறதனுடைய மொத்த அரசியல் உருவமாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக. அவர்களை புரிந்து கொண்டு அடையாளம் கண்டு இனம் கண்டு அவர்களை புறந்தள்ளுவோம், தமிழ்நாட்டை பாதுகாத்து நிற்போம். மற்றெல்லாம் நான் திருப்பி சொல்றேன், ஒரு கோடை போட்டு பாஜகவை அந்த பக்கம் தள்ளிடுங்க, நாத்தாக்காவை அந்த பக்கம் தள்ளிடுங்க, நாம் தமிழர். ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களும் இதே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக என்ன வேலை செய்கிறதோ மக்களை பிரித்தாள்கை செய்து, மக்களை பிரித்தாண்டு சண்டையை மூட்டி விட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு அதுல அந்த ரத்தத்தை குடித்து அதுல வளரணும், குளிர் காய வேண்டும் என்று எப்படி பாஜக நினைக்கிறதோ அந்த மாதிரி நாம் தமிழர் நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டையும் கோட்டுக்கு அந்த பக்கம் தள்ளிடுங்க. மற்ற கட்சிகள் எல்லாம் கோட்டிற்கு இந்த பக்கம் நின்று சண்டை செய்யுங்கள். உங்களில் யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதோ நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வாங்க. அது மக்களிடம் நீங்கள் வைக்கக்கூடிய வாதத்தை பொறுத்து, மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து என்று சொல்லி பாஜகவை நாம் தமிழரை இந்த மண்ணில் அனுமதித்து விடாதீர்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.